அதனால் சிட்டியில் சிட்டியில் ஷூட்டிங் இருக்கும்போது சில முடியாது. நீங்கள் சொல்கிற அந்த ஹீரோ வந்து ஒரு சிட்டியில் ஒரு படம் பண்ணாங்க. அதில் நடி
அந்த நடிகரை வந்து யார் சார் அவர்? இல்லை யார் அப்படிங்கிறதுனா என்ன மாதிரியா?
நடிகை வந்து ஒரு இளைய ஒரு புன்னகை அரிசின்னு சொல்லிக்கலாம். அவங்களையும் சொல்லுவாங்க, அவருடைய புன்னகை எல்லோருக்கும் பிடிக்கும் அந்த நடிகை. சார் இந்த சாங்கோட ஒரு லீடு வந்து நம்ம இதில் மலேசியாவில் வச்சுருவோம் அப்படின்னு. சார் மலேசியாலாம் என்னுடைய செலவு தான் சார், என்னுடைய செலவில் அந்த வந்து அந்த சாங்கோட லீடு நீங்கள் ஹீரோயின்ட்ட போய் கேட்டுக்குங்க, கொஞ்சம் கேட்டுங்க ஹீரோயின், என்னுடைய செலவு தான், நீங்கள் என்னுடைய சம்பளத்தில் நீங்கள் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. அவருக்கு என்ன டைரக்டர் வந்து இந்த விஷயத்தை அந்த நடிகைகிட்ட கன்வே பண்ணி ஓகே வாங்கணும், ஓகே வாங்கி இங்கே வந்து மலேசியாவிலே அந்த காரியத்தை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி நடிக்க இன்றைக்கி பார்க்குறாங்க, நாளைக்கு பார்க்குறாங்க, அது வந்து இழுத்துட்டே போகுது. ஒரு கட்டத்தில் இன்றைக்கி பேக்கப் பண்ணுற சூழ்நிலை வந்தது. பேக்கப் இன்றைக்கி ப பண்ணிவிட்டு ஹீரோவுடைய தாகம் தீர்ந்தது. இந்த புன்னகையை வழிய வழிய தனக்குள்ளே இது பண்ணி விட்டார். புன்னகையை வந்து நல்லா கையாண்டு இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் பிறகு ஊருக்கு வர்றாங்க. ஊரில் வந்த பிறகு இங்கே சென்னையில் வந்து சிட்டியில் மறுபடியும் வேறு பேக் கோச்சர்லாம் இருந்து சில தன்னை ஒரு அமௌண்ட்டு கொடுக்க ரெடி இப்போ இது பண்ணும்போது அவங்களுடைய நடிகருடைய மனைவி வந்துடுறாங்க. என்ன அமௌண்ட்டு, எவ்வளோ எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு இருக்குது, எதுக்கு இது? அவர் வாங்கிட்டு போயிட்டார், எதுக்கு கொடுத்தீங்க அந்த அமௌண்ட்டு? அவர் யா என்ன அந்த என்ன நடிகையுடைய மேனேஜர் தானே, அவருக்கு எதுக்கு கொடுத்தீங்க அது? இல்லை சார் மேடம், ஏதோ ஒரு அதுக்கு இதுக்கு என்ன அவர் நெளிகிறார், ஒன்றும் சொல்ல முடியலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு நடன இயக்குனராக இருந்து வில்லன் நடிகராக மாறி இப்போ வந்து ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு நடிகையின் மீது வந்து அவருக்கு வந்து ஒரு ஆசை வருது. அந்த ஆசையின் மூலியமாக அவர் வந்து இயல்பு, அதாவது அவருடைய சொந்த வாழ்க்கையில வந்து ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சற்று பேசும் பொருளாக மாறுனுச்சு. ஆனால் சம்மந்தப்பட்ட நடிகர் யார் என்ன, நடிகை யார் என்ன அப்படிங்கிறது எதுவுமே வெளியில தெரியாம போச்சு. முதல்ல இந்த செய்தி உண்மையானதா?
செய்தி ஓரளவு உண்மையானதுதான். அதாவது ஒவ்வொரு நடிகை மேலே ஒவ்வொரு நடிகருக்கு, ஒரு டைரக்டருக்கு, ஒரு வில்லனுக்கு ஒரு கண் இருக்கும். ஒரு சில பிரபலமான நடிகையாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு சிம்ரான், ஜோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைரக்டருக்கு இவங்களுக்கு ஒவ்வொருத்தர் மேலே ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு கிரேஸ் இருக்கும். அந்த கிரேஸை வந்து எப்படியாவது கொஞ்சம் அவங்க மே அவங்க மேலே ஒரு இது இருக்குது, நான் ஏதோ ஒரு கதையில் சொல்லியிருந்தேன், எப்படியாவது அவங்கள இன்றைக்கி பஜனை பண்ணிட வேண்டியதான்னு ஒரு கதை ஆரம்பமாகும் குமுதத்தில். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இவங்களை எப்படியாவது நம்ம யூஸ் பண்ணிக்கணும், என்ன பண்ணலாம், இவங்க வந்து இங்கே சி சிட்டிக்குள்ளே இருந்தால் சில ப்ராப ப்ராப்ளம் இருக்கும் சார். பெரும்பாலான டைரக்டர் ஹீரோக்களுக்கு சிட்டியில் இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். எப்படியும் வந்து அவங்க சொந்தக்காரங்க வந்துடுவாங்க, ஒய்ஃப் வந்துடுவாங்க, யாராவது வந்துடுவாங்க, தெரிஞ்சவங்க வந்துடுறாங்க, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அவுடோர் போயிடுவாங்க பெரும்பாலான நடிகர்கள். அவுடோர் அவுடோரில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எப்போவுமே. அவுடோரில் ஈஸின்னா இப்போ இந்த கதவு திறக்கிறீங்க, அந்த பக்கம் ஒரு க அந்த அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கும், அதுக்கு ஒரு கதவு இருக்கும், அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த பக்கம் உள்ளேருந்து ஒரு கதவு இருக்கும். அவங்க வந்து போனதை வெளியே இருந்து தெரியாது. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து போகிறது அவங்க அந்த கதவு வழியாக வந்து அந்த கதவு வழியாக மறுபடியும் அவங்க அங்கே போயிடுவாங்க. அதே மாதிரி இவர் அந்த கதவு வழியாக உள்ளே போயிட்டு மறுபடியும் வந்துடுவார். அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது அந்த குறிப்பிட்ட அந்த டைரக்டர் ப்ரொடியூசருக்கு தெரியும். அவங்க தான் அது வந்து சரி இவர் வந்து கொஞ்சம் லொல்லு பிடிச்ச பார்ட்டி, அதாவது இந்த இதில் கொஞ்சம் வீக்னஸ் ஆன ஆள், கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா இழுத்துட்டு போவார், அதாவது ஷூட்டிங் இழுத்துட்டு போவார், இவரால் கொஞ்சம் இது இருக்கும், சரி அவங்களுக்கும் ஓகே தானே, அதனால் வந்து நீ மாமா நீங்கள் அப்படி இருந்துருங்க, ரெண்டு பேருக்கும் சாருக்கும் ஏதாச்சும் ஒரு சந்தேகம் கேட்டால் நீங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் மாதிரி ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக இருப்பாங்க. அவுடோரில் இதெல்லாம் சகஜம். அவுடோரில் ஈஸி உங்களுக்கு. அது வந்து பேசும்போது நடிக்கும்போது கொஞ்சம் அப்படியே பேசி கீசி கரெக்ட் பண்ணி ஏற்கனவே கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அது ஈஸி ஆகிடும். ஆனால் சிட்டியில் முடியாது. அதனால் சிட்டியில் சிட்டியில் ஷூட்டிங் இருக்கும்போது சில முடியாது. நீங்கள் சொல்கிற அந்த ஹீரோ வந்து ஒரு சிட்டியில் ஒரு படம் பண்ணாங்க. அதில் நடி
அந்த நடிகரை வந்து யார் சார் அவர்? இல்லை யார் அப்படிங்கிறதுனா என்ன மாதிரி?
நடிகை வந்து ஒரு இளைய ஒரு புன்னகை அரசின்னு சொல்லிக்கலாம். அவங்களையும் சொல்லுவாங்க, அவருடைய புன்னகை எல்லோருக்கும் பிடிக்கும் அந்த நடிகையுடைய புன்னகை.
மூத்த புன்னகை அரசுன்னா கே ஆர் விஜயா.
ஆமாம், அந்த மாதிரி புன் புன்னகை, அவருடைய புன்னகை புரியும். நீங்கள் யாராவது பேர் வச்சுருவாதீங்க அப்புறம் வந்து அவருடைய புன்னகையோடு அந்த ஓ ஆமாம் வாழ்வு அழகு.
அதான் அவங்களுக்கு உண்டான ஒரு அழகே.
அதனால் அவங்க மேலே எல்லு ஒரு பயங்கர கிரேஸ் ஒரு சில பேருக்கு. அதில் இவருக்கும் ஒரு பயங்கர கிரேஸ். அவங்க கூட நடிக்கும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஜோவியலான சீனெல்லாம் இருக்குது, கொஞ்சம் இதெல்லாம் பண்ணியிருப்பார். ஆனாலும் கூட அவரே கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரியெல்லாம் அதெல்லாம் பண்ணியிருப்பார். ஆனாலும் கூட அவர் எப்படியாவது இவங்களை இது பண்ணி ஆகணுமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் சிட்டிக்குள்ளே இருக்கும் முடியல. ஒய்ஃப் இருக்காங்க, மேனேஜர் எல்லாமே இருக்காங்க, எப்படியா வந்துடுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியும் போது அப்புறம் அவரே வந்து மே டைரக்டர்கிட்ட சொல்கிறாரு, சார் இந்த சாங்கோட ஒரு லீடு வந்து நம்ம இதில் மலேசியாவில் வச்சுருவோம் அப்படின்னு. சார் மலேசியாலாம் என்னுடைய செலவு தான் சார், என்னுடைய செலவில் அந்த வந்து அந்த சாங்கோட லீடு நீங்கள் ஹீரோயின்கிட்ட போய் கேட்டுக்குங்க, கொஞ்சம் கேட்டுங்க ஹீரோயின், என்னுடைய செலவு தான், நீங்கள் என்னுடைய சம்பளத்தில் நீங்கள் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. அவருக்கு என்ன டைரக்டர் வந்து அவர் ஓகேன்ட்டார். ஏறக்குறைய மதுரவன் டைரக்டர் தான் அவர், டைரக்டர் அந்த படத்தோட இது டைரக்டர் அவர் தான், ப்ரொடியூசரும் கூட ஓகேன்ட்டார்.
இப்போ அவர் உயிரோட இல்லை.
இல்லை, அதனால் அந்த அந்த அதுக்காக மலேசியா போகிறாங்க. மலேசியா போயிட்டு ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள்னு பார்க்குறாங்க, மூணு நாள் ஆயிடுது. அங்கே போயிட்டு இவர் கேப்பே கிடைக்கல. இந்த விஷயத்தை அந்த நடிகைகிட்ட கன்வே பண்ணி ஓகே வாங்கணும், ஓகே வாங்கி இங்கே வந்து மலேசியாலே அந்த காரியத்தை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி நடிக்க இன்றைக்கி பார்க்குறாங்க, நாளைக்கு பார்க்குறாங்க, அது வந்து இழுத்துட்டே போகுது. ஒரு கட்டத்தில் இன்றைக்கி பேக்கப் பண்ணுற சூழ்நிலை வந்தது. பேக்கப் இன்றைக்கி ப பண்ணிவிட்டு இன்றைக்கி கிளம்பணும்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து மேடம் காஃபி ஷாப் போகலாம் அப்படின்றாரு. காஃபி ஷாப் போகலாம் அப்படின்னு, எதுக்கு நம்ம தான் காஃபி இங்கே வந்துடுது. இல்லை மேடம் உங்களுக்கு தான் தெரியுமாக்கா. அதாங்க காஃபி இங்கே வந்துடும். இல்லை இல்லை உங்களுக்கு தெரியாத காஃபியெல்லாம் நம்ம காஃபி ஷாப்பில் அப்படின்னு அப்படியே பேசிக்கிட்டு, இல்லை உங்களை உங்கள் பற்றி எல்லாம் இல்லை இல்லை நான் உங்கள் உங்கள் அழகு உங்கள் அழகுக்கு நான் பெரிய ரசிகன். உங்கள் அழகுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ அழகு, உங்கள் சிரிப்பு என்ன, உங்கள் அழகு என்ன, உடல் ஆய்வுன்னு வர்ணித்து ஆரம்பித்து எல்லோருக்கும் ரொம்ப உலகமே உங்கள் அழகை கண்டு மயங்கி நிற்கிது. அதில் நான் ஏமாத்திரம் சொல்லுங்கள், நானும் உங்கள் அழகில் கண்டு மயங்கி விழுந்து கிடக்கேன், அதனால தான் அதான் சொன்னேன் அப்படின்னு. சரின்னு ஒரு கட்டத்தில் பேசிக்குது. ஓகே, இப்போது நான் வந்து இங்கே செக்கு செக் லீஃப்லாம் கொண்டு வரல, வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன என்ன அமௌண்ட்டோ நான் அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு நான் வந்து அங்கே வந்து இது பண்ணிடுறேன். சரி உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்றாங்க. நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்ன முறை சரி இவரும் வந்து சரி ஓகே அப்படின்னு, அதாவது ஃபைனலாக படம் இன்றைக்கி வந்து அவரை துடிப்பி, அதாவது இந்த இவ்வளோ செலவு பண்ணி அவுடர் வந்தாச்சு, அதுவும் மலேசியா வந்தாச்சு, அது காரியம் முடியாமல் வேஸ்ட்டு தானே, செலவு பண்ணிவிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்து வேஸ்ட்டு தானேன்னு நினச்சார். ஒரு வகையாக கை கூடிடுச்சு. இவர்கிட்ட பணம் இல்லாவிட்ட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொடியூசர்கிட்ட வாங்கி கொடுத்துருவாங்க, ஒரு அமௌண்ட் வாங்கி கொடுத்துருவாங்க, நமக்கு சொந்த செலவுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. ப்ரொடியூசர்கிட்ட வாங்கி தரல. இப்போ சமயத்தில் எல்லாம் ஒரு அப்படி தான் எம்ஜிஆர் வாங்கி கொடுத்துருவார் ப்ரொடியூசர்கிட்ட, யாருக்காவது உதவின்னு தேவைன்னா வாங்கி கொடுத்துருவார். இவர் வந்து வாங்கி தரல. இவர் வந்து அந்த அங்கே வாங்கி தரல ப்ரொடியூசர்கிட்ட. இவரே வந்து ஒரு வாக்குறுதி தர்றாரு, நீங்கள் ஊரில் போனவுடனே உங்கள் மேனேஜர் அனுப்புங்க, எங்கள் மேனேஜர்கிட்ட நான் சொல்லிடுறேன், அமௌண்ட் வாங்கிக்கங்கன்ற. ஓகேன்னா அன்றைக்கி நைட்டே வந்து ஹீரோவுடைய தாகம் தீர்ந்தது. அந்த புன்னகையை வழிய வழிய தனக்குள்ளே இது பண்ணி விட்டார். புன்னகையை வந்து நல்லா கையாண்டு இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் பிறகு ஊருக்கு வர்றாங்க. ஊரில் வந்த பிறகு இங்கே சென்னையில் வந்து சிட்டியில் மறுபடியும் வேறு பேக் வச்செல்லாம் இருந்து சில வேறு மேற்கொண்ட சில ப படப்பிடிப்புலாம் முடிஞ்சது. மேனேஜர் வந்து நடிகருடைய நடிகையுடைய நடிகருடைய மேனேஜர் சந்திக்க நடிகையுடைய மேனேஜர் வர்றார். அவர் அவர் தெரிஞ்சவொடனே இவருக்கு யாருன்னு தெரியும், அந்த புன்னகை நடிகையோட மேனேஜர்னு தெரியும். உடனே ஓகே அப்படின்னு ஒரு செக்கை ரெடி பண்ணி தன்னை ஒரு அமௌண்ட்டு கொடுக்க ரெடி ப இது பண்ணும்போது அவங்களுடைய நடிகருடைய மனைவி வந்துடுறாங்க. என்ன அமௌண்ட்டு, எவ்வளோ எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குது, எதுக்கு இது? அவர் வாங்கிட்டு போயிட்டார், எதுக்கு கொடுத்தீங்க அந்த அமௌண்ட்டு? அவர் யா என்ன அந்த என்ன நடிகையுடைய மேனேஜர் தானே, அவருக்கு எதுக்கு கொடுத்தீங்க அது? இல்லை சார் மேடம், ஏதோ ஒரு அதுக்கு இதுக்கு என்ன அவர் நெளியிறார், ஒன்றும் சொல்ல முடியலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது வந்து இது வந்து சார் ஏதோ ஒரு இது வாங்கியிருந்தா அது வாங்கியிருந்தா அப்படின்னு அவர் நெளியிறாரு. சரி ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம் போங்கன்னு விட்டுறாங்க. இதுக்கு பிறகு வந்து இந்த விஷயம் வந்து மேனேஜர் அவர்கிட்ட சொல்ல அவங்க கத்திட்டு போயிருக்காங்க, இனிமேல் வந்து பணம் கொடுக்குற யார் கொடுக்குறதான்னு என்கிட்ட சொல்லணும், எதுக்கு என்னன்னு சொல்லணும், அப்படி சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு. அது அதே மாதிரி கணவர்கிட்டையும் எகிரிருக்காங்க, எப்படி யாருக்கு நீங்கள் அந்த நடிகை கொடுக்க காரணம் என்ன எல்லாம் கேட்க ஆரம்பித்த பிறகு இவர் வந்து என்ன சொல்கிறது தெரியல. எதுக்காக க கடனாக கொடுத்தேன்னு சொல்லவும் முடியாது, ஏன் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, திருடனுக்கு தேள் கொட்டியதும்பாங்கள அந்த மாதிரி இவரால் ஒன்றும் சொல்ல முடியாமல் முழிச்சிட்டே இருந்திருக்காரு. சரி சரி என்னமோ நீங்கள் ஊர் ஊரெல்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஒரு நாள் வந்து அவர் தண்ணி அடிச்சுட்டு பயங்கரமாக ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி என்ன நம்ம சந்தேகப்பட்டு நம்ம பெருசாக வீட்டுக்குள்ளே பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படின்னு அதை புலம்பிகிட்டு இருக்காரு. இந்த புலம்பல் வந்து அவர் அங்கே வீட்டுக்கு ஃபோ ஃபோன் பண்ணி சொல்ல தெரிஞ்சிருச்சு, இந்த நடிகை கிட்ட நடிகை கிட்ட போனதுக்காக தான் இவர் பணம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி. இதனால் வீட்டில் ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பட்டாசு வெடிச்சிட்டே இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு வழியாக வந்து அந்த நடிகர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவர் ஏற்கனவே ஒரு நான் நிறைய ஹீரோவாகவும் நடிச்சிட்ருக்காரு. அவர் அதாவது வீட்டில் ஒரு சந்திரமுகி வந்து வந்த மாதிரி ஒரு பெரிய கலாபுரம் நடந்து ஒரு வழியாக அது அமைதி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அமைதி படுத்துட்டார். இல்லை இனிமேல் அப்படி இல்லைல்லாம் வாக்குறுதி கொடுப்பாங்க இல்லையா, சத்தியம் பண்ணி வாக்குறுதி கொடுத்து உன்னை விட்டு நான் இதாக மாட்டேன் அதாக மாட்டேன்னு சொல்லி கிள்ளி ஒரு வழியாக அதை முடிச்சுட்டார்னு நினைக்கிறேன். இது வந்து சினிமாவில் நட உண்மையாக நடக்கிற விஷயங்கள். சில சிலர் வந்து சம்பளம் பேசும்போதே கொடுத்துருவாங்க. சில நடிகர்கள் நடிகர் தயாரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் அல்லது வேற ஒரு மூலமாக அப்போ அப்போயே கொடுத்துருவாங்க அவுடோர்லேயே வச்சு. ஏன்னா இங்கே வந்தால் தெரிஞ்சிருமே அப்படின்னு. அவர் வந்து அவுடோர்லேயே அந்த பிரச்சனை முடிச்சிருந்தா இது இல்லை, இங்கே வந்து கொடுத்ததுனால மாட்டினார். மற்றபடி அவர் அவர் அதில் கில்லாடி, அந்த நடிகர் அது மட்டும் இல்லை, நிறைய கில்லாடி அவர். அவர் கூட டான்ஸ் பண்ண வர்றவங்க இவங்க அவங்க அப்படின்னு நல்லா கில்லாடியாக இருப்பார். அது வந்து இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போது மாட்டினது அதில் ஒன்று தான் அவர்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.